जानकीकान्तस्मरणं
ஜெய ஜெய ராம ராம.
கோபிகா ஜீவனஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
சீதா லக்ஷ்மண பரத சத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கி. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகா வந்தே வால்மீகி கோகிலம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. அயோத்தியாபுரியினுடைய தட்சிண பிரதேசத்தில் இருக்க நந்தி கிராமம். அயோத்தியாம் தட்சிணே தேசே நந்தி கிராமேன விந்ததே நந்தி கிராமே தரிசனம் கிருத்வா புனர்ஜென்மம் ந வித்யதே அப்படிங்கிறது. கோசல தேசத்தினுடைய தலைநகரம் அயோத்தியா. பகவானுடைய அவதாரத்துல பூர்ணாவதாரங்கிறது ராமாவதாரம். ராமாவதாரம் சுவாமியே அயோத்தியில் எடுக்கணும் அப்படின்னா அயோத்தி தான் மோட்சபுரி. சுவாமியுடைய சங்கல்பம். சப்த மோட்சபுரியில பிரதானமா இருக்கிறது முதல்ல அயோத்தி. அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாராவதி ஸ்டைவே சப்தைதா மோட்சதாயிகா அப்படின்னு சப்த மோட்சபுரியில பிரதானமா இருக்கிறது அயோத்தியா. அயோத்தியா அப்படிங்கிற அந்த சப்தத்திற்கே ஆனந்தம்னு அர்த்தம். அயோத்தியில இருக்கக்கூடிய அந்த மூர்த்தி, அந்த ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம், அங்கதான் பகவான் ஸ்ரீ ராம் லாலா அவதாரம் பண்ணின புண்ணிய இடம். நாம மனசால நினைச்சாலே செஞ்ச பாவம் போறது. அப்புறம் அயோத்தியில போய் வந்து தரிசனம் பண்றது, சரயூல போய் ஸ்நானம் பண்றது, ராம பகவானை தரிசனம் பண்றதெல்லாம் ஒரு ஒரு காலத்துல விசேஷம். அதுல ஆஷாட மாசமான இந்த மாசம் இன்னும் ரொம்ப விசேஷம். ஆஷாட மாசம் கிடைக்காது. பக்தி பூர்வமா பகவானுடைய பாதத்துல ஒரு புஷ்பத்தை சாத்தினாலே அவ்வளவு அனுகிரகம் ஆஷாட மாசத்துக்கு. நிலமகள் முகமோ திலகமோ நெடுநிறை மங்கள நானோ ஆரமோ உயிரின் இருக்கையோ அப்படிங்கிறார் கம்பநாட்டாழ்வார். நிலமகள் முகமோ, அயோத்தி என்ன அப்படின்னா இந்த பிரம்மாண்டத்தினுடைய பூமி, அந்த பூமியில இருக்கக்கூடிய பூமி தேவியினுடைய திருமுகம் அயோத்திங்கிற.
உடனே அவர் அதை எழுதிட்டு கொஞ்சம் யோசனை பண்றார். அந்த பூமி தேவியினுடைய நெற்றி பொட்டில இடக்கூடிய திலகம்ங்கிற நிலமகள் முகமோ திலகமோ, அவருக்கே ஆச்சரியம் ஏற்படுறது. இந்த லோகத்துக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய மகாலட்சுமி தாயார் தன்னுடைய திருமார்பில் அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய திருமாங்கல்யம் வாங்குற அவர் சொல்றார், திலகமோ நெடு நிறை மங்கள நானோ. அப்புறம் அவரே யோசிக்கிறார், உயிரின் இருக்கையோங்கிற இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு காரணமான இடம் அயோத்திங்கிற. அதனாலதான் சுவாமி தன்னோட அவதாரத்துல அயோத்தியில பண்ணணும் அப்படிங்கிற சங்கல்பம். அயோத்தியில ஒரு மாசம் தங்கி பார்க்கலாம், அவ்வளவு சின்ன சின்ன இடங்கள் இருக்கு. சின்ன சின்ன இடம், பகவான் அவதாரம் பண்ணின இடம். பகவான் அவதாரம் பண்ண பிற்பாடு கௌசல்யாதேவி பகவானை எடுத்துன்னு வந்து தொட்டில்ல போட்ட இடம். பகவானை பார்த்த பிற்பாடு இந்த குழந்தை ரமிக்க செய்யறது, கண்ணெல்லாம் சிமிட்டி சிமிட்டி பார்க்கறது அப்படின்னு ராமா அப்படிங்கிற மங்களகரமான திருநாமம் சுட்டிய இடம். சின்ன குழந்தையா இருக்கிறத பிஞ்சு பிஞ்சு பாதத்தோட தசரத சக்கரவர்த்தி கைப்பிடிச்சு அழைச்சிட்டு வந்து மின்னழகும் பின்னழகும் சேவிச்சு பார்த்த இடம் இருக்கு. ஓடியாடி விளையாடின இடம் இருக்கு. தினந்தோறும் ஸ்நானம் பண்ணின தீர்த்த கட்டம் இருக்கு. தினந்தோறும் ராமபிரான் ஸ்நானம் பண்ண தீர்த்த கட்டத்துல தான் இன்னைக்கு காலையில ஸ்நானம் பண்ணும். ராமபிரானுடைய காலத்துல ராமபிரான் வந்து இந்த இடத்துல தீர்த்த கட்டத்துல ஸ்நானம் பண்ணிட்டு அவதாரம் சம்பூர்ணமாகி கிளம்புறத அங்க தீர்த்த தேவதை சொல்லித்தான், நீங்க வந்து கிளம்புறைய கவலைப்படாத, என்னுடைய நாமத்தை சொல்றவா இங்க வந்து ஸ்நானம் பண்ணுவான்னாராம். அவ உடனே கேட்கிறாளா, உன்னுடைய நாமத்தை சொல்றவா இருக்கட்டும், நீ இல்லையே, என்னுடைய நாமத்தை யார் சொல்றாலோ அவள்கிட்ட நான் இருப்பேன். கலியுகத்துல யாக யஜ்ஞங்கள் பண்ண முடியாது, ஏன்னா ஏதாவது லோபம் வந்துடும். பெரிய தான தர்மங்கள் பண்றதுக்கு மனசுல கொஞ்சம் ஒதுக்கிட்டு இது போரும் நாமளே முடிவு எடுத்துடுவோம். சரி, இதெல்லாம் முடியலையே, பெரிய பெரிய சத்திரங்கள்லாம் கட்டி விடுவோம், வராது. என்னதான் பண்ண முடியும்? ரொம்ப லகு அப்படின்னா பகவான் நாம. ஹரைர் நாமைவ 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 மம ஜீவனம் கலௌ நாஸ்தேவ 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 கதிரண்யதானா. கலியுகத்துல ஹரிநாம சங்கீர்த்தனம் சரியான வழி, அதுல ஒரு நாமா ராமா. அதனாலேயே தான் கம்பநாட்டாழ்வார் தேடி தேடி எழுதினார், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். அப்பேற்பட்ட ராம தாரகத்தை யார் சொல்லி அந்த காலையில தீர்த்த படித்துறையில ஸ்நானம் பண்ண இல்லையா, ஸ்வர்கத்வார் மோட்சத்வார்னு இருக்கு.
அந்த படித்துறை இந்த பக்கம் இறங்கினோம் இல்லையா, சொர்க்கத்வார். இதை படித்துறையில கொஞ்சம் தள்ளி போய் இறங்கினாக்கா மோட்சத்வார். ராமபிரான் தன்னுடைய அயோத்தியில இருந்த ஒவ்வொரு நாளமும் ஸ்நானம், சந்தியாவந்தனம், அனுஷ்டானம், அகமர்ஷண சூக்த ஜபம் இத்தனை மணின ஸ்நானம் பண்ணின புண்ணிய தீர்த்த கட்டம். அதனாலே அந்த படித்துறைக்கு என்ன பேர்? ராம்காட். சரையுல ஸ்நானம் பண்றது சரையோட சேர்ந்து ராமருக்காக தேடி வந்தது. அப்படி தீர்த்தத்துக்கு பெருமை, அயோத்திக்கு பெருமை. அந்த தீர்த்த தேவதை வந்துட்டு போனவாளெல்லாம் ராமபிரானுடைய அனுகிரகத்தை நான் வாங்கி தரேன்னு சொல்லி அப்புறமா ராமபிரானுக்கு வழி விட்டார். ஒரு ஒரு அவதாரமும் சம்பூர்ணமார்த்தே ஒரு மாதிரி சம்பூர்ணமாகும். ராமபிரான் கிளம்புற அவதாரம் பூர்த்தியாருது. தர்மராஜா வந்து சொல்றார், எத்தி ரூபத்துல வர தர்மராஜா வந்து சொல்றார், பகவான் கிளம்புறார். கிளம்புறது எல்லாரும் கிளம்புறா, ஹனுமான் கிளம்பலையா? ஹனுமான் நீ ஏன் வரலையா? வா போகலாம். நான் வந்து என்ன பண்ண போறேன், நீ வா போகலாங்கிறாராம். எங்க? வைகுண்டத்துக்கு. சரி நான் வரேன், வைகுண்டத்துக்கு வருவேன். வைகுண்டத்துல ராமாயண பாடம் உண்டா? சீதாராமன்னு சொல்லுவாளா? எல்லாரும் ராமா ராமான்னு சொல்லுவாளா? அதெல்லாம் அங்க கிடையாதுன்ட்டாராம். அப்போ நான் அங்க இல்ல, இங்கேயே இருக்கேனாராம். எப்போன்னாராம்? கலியுக பரியந்தம் நான் பூமியிலே இருக்கேனாரா ஹனுமான். அதனால தான் பாரத தேசத்துல ரெண்டு பேருக்கு தான் கோவில் ஜாஸ்தி. ஒண்ணு கணபதி, இன்னொன்னு ஹனுமான். ஹனுமான பூஜை பண்ணிட்டோம்னா ராமபிரான் அள்ளி கொடுத்துடுவார். ராமபிரானுடைய ராமா ராமான்னு சொன்னா என்ன ஆகும்னாராம் ராமர். இப்ப நாம் வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் இருக்கு பாருங்க, இதுக்கு பேரு பரத் குண்டுன்னு பேர். இதுக்கு முன்னாடி பேர் ஒண்ணு இருக்கு, நந்தி கிராமம்னு பேர். அது என்ன நந்தி கிராமம்னு பேர்? நந்திகேஸ்வரர் இங்க தபஸ் பண்ண இடமா. எனக்கு ராம தரிசனம் வேணும்னு ஆசைப்பட்டாராம். ராம தரிசனம் வேணும் எனக்கு அப்படின்னு அவர் ஆசைப்பட்டாராம். அவருக்கு ராம தரிசனம் ராமாவதாரத்துக்கு முந்தியே அங்க கொடுத்தாராம். அதனால இதுக்கு நந்தி கிராமம் பேர். இந்த க்ஷேத்திரத்துல பரதன் ஏன் இருக்கா அப்படின்னு கேட்டா, 14 வருடம் வனவாசத்துக்குன்னு கிளம்பிட்டார். வனவாசத்துன்னு கிளம்பின பிற்பாடு பரதன் போய் நின்று சரணத்துல போய் விழுந்து, அண்ணா நீ எனக்கு அப்பா ஸ்தானம், நீ என்னை விட்டுட்டு போயிடலாமா? அப்பா விட்டுட்டு போயிட்டா எனக்கு வேற கதி கிடையாது, அப்பா விட்டா அனாதைன்னு சொல்லுவா, எனக்கு நீ தான் எனக்கு அப்பா, என்னை அனாதை ஆக்கிட்டு நீ போறேங்கிறிய, எனக்கு வேற வழி இல்லையே, உன்னை விட்டா எனக்கு வேற கதி இல்லையே, நீ வரணும் வரணும்னு கெஞ்சறான், அழறான், கதறான், உடம்ப தொட்டு பாக்குறான், சரீரத்தை தொட்டு பாக்குறான், கிட்டக்க போய் நிக்கிறான், பிரதட்சணம் பண்ணிட்டு வரா. அண்ணா தம்பின்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பரதன மாதிரி ஒருத்தன் இருக்கணும். அப்பா என்ன சொன்னாலும் அதை நான் கேட்கணும்டா, நான் கிளம்புறேங்கிறத பரதனால முடியல. அப்போ பரதன் மனசுல தியானம் பண்ணானா, அண்ணா நீ வர வரைக்கும் நான் அயோத்தியில பிரவேசம் பண்ண மாட்டேன்.
நல்ல ஆகாரம் புசிக்க மாட்டேன், நல்ல வஸ்திரங்கள் கட்டிக்க மாட்டேன், பூமியில படுத்துட்டு இருப்பேன். நீ என்ன சாப்பிடுறியோ உனக்கு நைவேத்தியம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிற்பாடு நான் ஏதாவது ஆகாரம், அல்ப ஆகாரம் எடுத்துப்பேன். இந்த இடத்துல இருந்துட்டு நீ எப்படி ஆட்சி பண்றியோ அப்படித்தான் ஆட்சி நடக்கும். எப்படி எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு, உன் அனுகிரகம் பண்ணு, உன்னுடைய வஸ்திரத்தை கொடுக்குறியா, இதை கொடுக்குறியா, அதை கொடுக்குறியாங்கிறத அந்த காலில் போட்டு இருக்கக்கூடிய பாதுகையை கயட்டினா, சுத்தினா, தன்னோட தலைமையில வச்சுனா, ஆலிங்கனம் பண்ணினா, கொண்டாடினா. காரணம் என்னன்னா, ராமபிரான் சின்ன வயசா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தசரத மகாராஜா அரண்மனைக்கு அழிச்சுன்னு போவார். அரண்மனைக்கு அழிச்சுட்டு போகிறது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டாக்க, வாசல்ல கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு உள்ள வா ராமா அப்படிம்ப. காலில் போட்டுட்டு இருக்கிற செருப்பை அப்படியே கழட்டி போட்டுட்டு உள்ள வருவார். ஒரு நாளைக்கு நினைச்சாராம் பகவான், ஏடா இது வரைக்கும் நம்மள சுமந்துன்னு வந்துட்டு வாசல்ல கழட்டி போட்டுட்டு போறோமே நினைச்சிட்டு உள்ள வந்தார். சுவாமி ஒரு க்ஷணக்காலம் நினைச்சார். 14 வருஷம் அந்த பாதுகை ஆட்சி பண்ணிட்டு. நாம பகவான் நினைக்கிறோங்கிற பக்குவம் பகவான் நம்மள நினைக்கிறோங்கிற பக்குவத்துக்கு ஏற்படும். ஒரு ஜட பொருள் 14 வருஷம் ஆட்சி பரிபாலனம் பண்றது அப்படின்னா பகவான் நம்மளை நினைச்சால் நாம் எப்படி இருப்போம்? சக்கரவர்த்தி ஆயிடுவோம். பகவானுடைய பார்வை அப்பேற்பட்ட புண்ணியமான இடம் இந்த இடம். பரதன் நினைச்சா மத்தியில அந்த பாதுகை 14 வருஷம் அயோத்தி பெருசு. அயோத்தியோட பெருசு எதுன்னு கேட்டாக்க நந்தி கிராமங்கிற நாம இப்ப நின்று இருக்கக்கூடிய அற்புதமான பரத் குண்ட். அவ்வளவு விசேஷம். 14 வருஷம் இந்த இடத்துலதான் ஆட்சி பண்ணினான். பொழுது விடியறதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணுவான். எங்க தெரியுமா ஸ்நானம் பண்ணுவான்? இங்க இருக்கு பாருங்க, இந்த இடத்துல, இந்த ஒரு குண்டத்துல. கங்கைக்கு சமமானது இது. பயப்படுவான், யாராவது என்ன பார்த்துட்டா என்ன பண்றது, அண்ணாவை துரத்திட்டேனே, அப்பா இல்லாம போயிடுத்தேன், நான் எப்படி பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்னுவான். யோகீஸ்வரனா வாழ்ந்தான். இருக்கார் பாருங்க பரதன். யோகீஸ்வரனா இருந்தான். என்ன கிடைக்கிறதோ அதை தான் சாப்பிடுவான். இலை சருகு. ஒரு 14 வருடம் ஒரு வாக்கு, அண்ணா 14 வருடம் கழிச்சு ஒரு நாள் தாமசமா வந்தையோ நான் அக்னியில விழுந்துடுவேன், அக்னியில என்னுடைய சரீரம் போயிடும், எனக்கு சரீரம் அவசியம் இல்லை அப்படின்னுட்டான். 14 வருஷம் பூர்த்தி ஆயிடுத்து, முடிய போறது, இன்னும் க்ஷணகாலம் தான் இருக்கு. பரதன் தயார் நிலையில் அக்னியை ஏற்படுத்திட்டான். பெருசா அக்னி தப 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 தபன்னு எரியறது. 7 நாக்கு அக்னிக்கு பெருசா எரியறது, பிரம்மாண்டமா எரியறது. தயாரா இருக்கான், கவலையே படல, இந்த உடம்பு பொய்ன்னு நினைச்சுட்டான். தயாரா இருக்கான், அக்னி உள்ள உழ போறான், அப்படியே உழத்துக்கு தயாரா இருந்து உழ போறான். அப்போ ஒருத்தர் தொப்புன்னு வந்து குதிச்சார். யார் தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஹனுமான் வந்து குதிச்சார்.
தப்புன்னு வந்து குதிச்சார். அவன் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிட்டார். பரதா அண்ணா வந்துட்டார், நீ கவலைப்படாதடா, அண்ணா வந்துட்டார்னார். அவ ரெண்டு பேரும் ஆலிங்கனம் பண்ணிட்டா. அவ ஆலிங்கனம் பண்ணதுக்கு சாட்சி எது தெரியுமா? இந்த விருட்சம். ரெண்டு விருட்சம் இருக்கும், ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும், ஒருத்தரோட ஒருத்தர் கட்டிண்டா மாதிரி இருக்கும். அப்படி பரதனை காப்பாத்தி கொடுத்த பெருமை ஹனுமானுக்கு உண்டு. ராமாயணத்தை காப்பாத்தி கொடுத்த பெருமை ஹனுமானுக்கு உண்டு. சீதா பிராட்டியை காப்பாத்தி கொடுத்த பெருமை ஹனுமானுக்கு உண்டு. பக்தர்களை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய பெருமை ஹனுமானுக்கு உண்டு. அதனாலே தான் இங்க வந்தால் அடுத்த ஜென்மா கிடையாது. இங்க ஒண்ணுமே இல்லையே சுவாமி, இங்க என்ன இருக்கு? என்ன தெரியல. அயோத்தியில எப்படி ஒரு ஒரு இடமும் பார்க்கறதுக்கு உண்டான இடம். ராமபிரான் விஸ்வாமித்திரர் சின்ன குழந்தையா இருக்கிறதே அழிச்சுன்னு போறார். வா போகலான்னு சொல்லி அழிச்சுன்னு போறார். விடாக்குறை தொடாக்குறை அழிச்சுன்னு போறார். முதல் நாள் வரைக்கும் பட்டு பீதாம்பரம் மெத்த, காலையில வந்திகள்லாம் பாட்டு பாடி எழுப்புவா. தங்க தொட்டில் இருக்கும், தங்க டம்ளர்ல நவரத்னம் பதிச்சதுல அழகா காராம்பசு பாலை கருந்து மெதுவா சுட வச்சு அதுல ஊத்தி குங்குமப்பு வாசனாதி பச்சைக்கல் பூரம்லாம் போட்டு பக்கத்துல வந்து நின்னுட்டு ராமாவை எழுப்புவா. ஆனா அழைச்சின்னு போய் ஒரு காட்டுல தர்பைய போட்டு கீழே படுக்க வச்சுட்டு படுத்துட்டு இருக்கார். முதல் நாள் பஞ்சு மெத்தா, மறுநாளைக்கு தர்ப புல்லு. சூரிய உதயமாக போறது. எழுப்புறாராம் விஸ்வாமித்திரர். கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படிங்கிற அன்னைக்கு அவர் எழுப்பினதுதான் இன்னி வரைக்கும் எந்த க்ஷேத்திரத்திலையும் அதை தான் போடுறான். தூங்க வைக்கிறதுக்கு மண்ணு புகழ் கோசலை தன் மணி வயிறு வாய்த்தவனே அப்படிங்கிற குலசேகர ஆழ்வார். ரொம்ப அற்புதம். ராமனுடைய சரிதத்துல அற்புதமான ஒரு புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் இங்க இருக்கக்கூடிய குண்ட தீர்த்தம் வாங்கி தீர்த்தத்தை சாப்பிட்டு புரோட்சணம் பண்ணிக்கோங்க. இங்க பரத தரிசனம். அப்படி பாதுகை அன்னைக்கு கொண்டு வந்த பாதுகை இன்னி வரைக்கும் நமக்கு பாதுகாப்பா இருக்கு. அதனாலேயே இந்த நந்தி கிராமத்தை தரிசனம் பண்ணினால் புனர்ஜென்மம் கிடையாது. ஜென்மா வேண்டாம்ப்பா, திருப்பி பிறக்கணுங்கிற ஆசை இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், வாழ்நாள் முழுக்க அப்படியே ஓடின்னு இருக்கு. வேத நூல் பிராயம் 100 மனிதர்தாம் புகுவரேனும் பாதியும் உறங்குதா நின்றதில் 15 ஆண்டு பேதை பாலகனதாகும் பசி பிணி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நற்குணானேங்கிற. பிறவி வேண்டாம்ப்பா அப்படிங்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட பிறவியை இல்லாமல் ஆக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு தபோபலமும் சக்தியும் நிறைஞ்ச புண்ணிய பூமி அயோத்தி. அந்த அயோத்தியினுடைய தென்பாகத்தில் இருக்கக்கூடிய நந்தி கிராமம் பரத்பூர் தரிசனமே ஒரு பெரிய பாக்கியம். புண்ணியம் பண்ணி இருந்தா தான் கிடைக்கும். 1 கோடி ரூபாய் ஆத்துல வச்சுட்டு சொபஸ்டிகேட்டடா ஏசியில உட்காந்துட்டு இதெல்லாம் கிடைக்குமான்னா கிடைக்காது.
புண்ணியம் பண்ணிருக்கணும். மாதா பித்ருப்யோ நமஹான்னு அம்மா அப்பா பண்ணின புண்ணியத்தினால பிள்ளைக்கு கிடைக்கிறது. நாம பண்ற புண்ணியத்தினால நம்மளுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கும். குருவினுடைய அனுகிரகம் இருந்தா நமக்கு நல்ல வழி கிடைக்கும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தா சரியான தரிசனம் கிடைக்கும். ஒன்னொன்னு ஒன்னொன்னுத்துடைய சங்கல்பம் ஏற்படுறது. ஆக இத்தனையும் கிடைச்சா தான் புண்ணிய யாத்திரை கிடைக்கும். அப்பேற்பட்ட புண்ணிய யாத்திரையில, அற்புதமான அயோத்தி யாத்திரையில, அயோத்தி யாத்திரையில ஆனந்தமான ஒரு தரிசனம் நமக்கு பரத்குண்டில் ஆறுது. சுவாமி தரிசனம் பண்ணுவோம். பகவானுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கு உண்டாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட கோபிகா ஜீவன ஸ்மரணம், ஜானகி காந்த ஸ்மரணம்.